வெற்றி வேணும்னு தான் எந்த ஒரு மனிதனுமே ஆசைப்படுறது. வெற்றி வேணாம் அப்படின்ட்டுன்னு யாருமே ஆசைப்படுறது கிடையாது. Hi friends, welcome to Krish twenty twenty one live to the way. இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வெற்றிக்கான சூட்சமம் என்ன அப்படின்ட்டு தேடிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ரொம்பவே சிம்பிள் தாங்க. யார் கைவிட்டாலும் உங்களுடைய முயற்சி உங்களை கைவிடவே செய்யாது. எந்த ஒரு வெற்றியாளர்களுடைய படிநிலைகளை எடுத்துக்கிட்டாலும் உடனே அவங்க வென்றது கிடையாது. படிப்படியாக மட்டும்தான் முயன்று வந்திருப்பாங்க. அவங்களுடைய ஒவ்வொரு தோல்விகளும் அவங்களுக்கு பெரிய அபரிமிதமான ஒரு பாடத்தை வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக கற்று தான் கொடுத்துருக்கோம். ஸோ விதியை மதியால் வெல்லலாம், முயற்சி திருவினையாக்கும், இப்படிப்பட்ட பல்வேறு வரிகளை வந்து நாம் படிச்சிருப்போம். கண்டிப்பாக அதுதாங்க உண்மை. முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார், திருவள்ளுவர் கூட சொல்லியிருக்காங்க, முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்தி விடும் அப்படின்னுட்டுன்னு. ஸோ ரொம்பவே அற்புதமான வரிகள் எல்லாமே நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சொல்லிக்கிட்டு தாங்க போயிருக்காங்க. பட் அதுல இருந்து நம்ம சூட்சமமான ஒரே ஒரு வார்த்தையை மட்டும்தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். வெற்றிக்கான சூட்சும வரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிள் தாங்க. நாம என்ன பண்றோமோ, எதுல எஃபோர்ட் போடுறோமோ அதை வந்து கண்டினியூஸாக ரிப்பீட்டாக நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும். இன்னைக்கு பண்ணிட்டு நான் அதை நாளைக்கு கைவிட்டுட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக அது நடக்கவே செய்யாது. கன்சிஸ்டன்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். அது ரொம்ப நேரம் எடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கூட கிடையாது. டெய்லி கொஞ்ச நேரம் அதுக்காக நீங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னாலே, கரெக்டாக அதை வந்து பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக அந்த வெற்றி கனியை வந்து ஈஸியாகவே நீங்கள் வந்து பறிக்கலாம். ஸோ நான் என்னைக்கு பண்ணிட்டேன், இல்லை ஒரு வாரம் கண்டினியூஸாக பண்ணிட்டேன் எனக்கு அது கிடைக்கல, இல்லை ஒன் மந்த் கண்டினியூஸாக பண்ணிட்டேன் எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லிக்கிட்டு மட்டும் இடையிலேயே உதறி தள்ளிக்கிட்டு போகாதுங்க. கண்டிப்பாக இறங்கிட்ட இறங்கிட்டீங்க அப்படின்னா அதை வந்து நான் பெற்று தான் தீருவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பிடிவாதமாக இருங்க. ரிப்பீட்டாக பண்ணுங்க. அதாவது இன்னைக்கு பண்ணீங்க அப்படின்னா நாளைக்கும் பண்ணுங்க. கன்சிஸ்டன்சி இதில் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். ஸோ வெற்றிக்கான சூட்சமம் என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா கன்சிஸ்டன்சி மட்டும்தான். Repeat repeat repeat. So இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸுக்கோ ஃப்ரெண்ட்ஸுக்கோ இந்த பதிவு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புனீங்கன்னா அவங்களுக்கும் இதை வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.